வாழ்வின் மறைபொருள். அதீத தெய்வ நம்பிக்கை உடையவள் வாசலில் மாக்கோலமிட்டு மகாலட்சுமியின் வருகைக்காக நாள்தோறும் காத்து கிடப்பாள். அவள் இட்ட மாக்கோலத்தில் ஆயிரம் ஆயிரம் ஈ எறும்புகளாய் அந்த மகாலட்சுமியே கூட வந்து உண்டு மகிழ்ந்து சென்றிருக்கலாம் என்பதை உணராதிருப்பாள். எங்கோ எவனோ எதற்கோ மூட்டிய தீ கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்க, அதிலிருந்து கிளம்பிய தீப்பொறி வறுமையின் இருள் சூழ்ந்திருக்கும் குடிலில் வெளிச்சம் காட்டி பறந்து செல்லவும் செய்யும். சில நேரங்களில் நீ வாழ்ந்தது போதும் என்று குடிலையே எரித்துவிட்டு செல்லவும் செய்யும். காரண காரியங்களின்றி இங்கு அனைவருக்கும் எவரோ ஒருவரின் வாழ்வில் நன்மையாகவோ தீமையாகவோ இருந்து கொண்டேதான் இருக்கிறோம். இந்த புவியில் எந்த ஒரு உயிரால் தீமை நிகழுமோ நிச்சயம் அந்த உயிரால் நன்மையும் நிகழ்த்த முடியும். நேர்மறை இருப்பின் எதிர்மறையும் இங்கு சாத்தியமே. அதுதான் இந்த புவியின் நியதியும் கூட. ஏதோ ஒரு உணர்வுகளால் பின்னி படைக்கப்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும். நாம் தான் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் நிறத்தாலும் வேற்றுமை கண்டு ஒற்றுமை இழந்து ஒவ்வொருவரும் மற்றொருவரின் வாழ்வில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மறைபொருளாக வாழ்ந்து வருகிறோம்.